தமிழகத்தின் பொருளாதார கட்டமைப்பை $1 ட்ரில்லியன் அளவுக்கு உயர்த்த திட்டமிட்டு பெரும் கனவுகளோடு செயல்பட்டு வருகிறது தமிழக அரசு. இதுவரை 7 முறை வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்துவிட்டு திரும்பியிருக்கும் முதல்வரும் எங்கள் மாநிலமே அமைதி பூங்காவாக திகழ்கிறது, முதலீடு செய்ய வாருங்கள் என வெளிநாட்டு நிறுவனங்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். இதுவரை எந்த முதல்வரும் கொண்டு வராத ஒரு வளர்ச்சியை தமிழகத்திற்கு நான் கொண்டு வருவேன் என சூளுரையோடு சுற்றி சுற்றி விளம்பரத்தில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறார் முதல்வர். கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதியில் தொடங்கி மார்ச் 24ஆம் தேதி வரையில் ஒரு மாதத்தில் நிகழ்ந்த 38 கொலைகள் தமிழகத்தையே பதற்றத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது. தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷன்கள் இருந்தும் மூலை முடுக்கெல்லாம் சிசிடிவி கேமராக்கள் இருந்தும் கொஞ்சமும் அச்சமில்லாமல் கொலைகள் நடந்தன. இதில் ரவுடியிசமும் போதையும் முக்கிய காரணிகளாக இருக்கிறது. அப்பாவிகள் அன்றாடம் ஸ்டேஷனில் வைத்து தாக்கப்படுவதும் விசாரணை என்கின்ற பெயரில் சித்திரவதை செய்யப்படுவதும் தொடர்கதையாகிக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் பணபலமும் அரசியல் செல்வாக்கும் ஆயுதங்களும் வைத்திருக்கும் ரவுடிகளும் போதை கும்பல்களும் தலைகளை வெட்டி உருட்டி விளையாட கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது காவல்துறை. ரத்தத்தில் புரளுகிறது தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு. ஒரு மாநிலத்தின் பொருளாதார, சமூக, வர்த்தக, சுற்றுலா வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருப்பது அந்த மாநிலத்தின் சட்டம் ஒழுங்குதான். அதுவே கேள்விக்குறியாகிவிட்டால் எந்த வளர்ச்சியும் வரப்போவது இல்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வரோ விளம்பரம், மத்திய அரசை குற்றம் சாட்டுவது, ஹிந்தி திணிப்பு போர்வையை கையில் எடுத்து மக்களை திசை திருப்புவதில்தான் முழுமையாக செயல்பட்டு வருகிறாரே தவிர தமிழக மக்கள் அன்றாடம் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்து கவலைப்படுவதே கிடையாது. இதில் யாரேனும் கேள்விகள் கேட்டால் ஒருமையில் பதிலளித்து அதை கெத்து காட்டுவதாக நினைத்து சமூக வலைதளங்களில் பரப்பி வருகிறார்கள். பொதுவாக புதியதாக ஒரு கம்பெனி ஒரு மாநிலத்திற்கு வருகிறது என்றால் அந்த கம்பெனிக்கு தேவையான இடம் மற்றும் மின்சாரம் இவை அனைத்தையும் அந்த மாநிலத்தை சார்ந்த அரசாங்கம் ஏற்பாடு செய்து தர வேண்டும். அப்படி ஒரு நிறுவனத்திற்கு இடம் ஏற்பாடு செய்து தரும் பொழுது அந்த மாநிலத்தில் உள்ள அரசியல்வாதிகள் சுமார் 4% வரை கமிஷன் பெறுவது வழக்கம். ஆனால் தமிழ்நாட்டிற்கு ஒரு புதிய நிறுவனம் வருகிறது என்றால் அந்த இடத்தை ஏற்பாடு செய்து தருவதற்கு சுமார் 20 முதல் 30% வரை திமுக அரசியல்வாதிகள் கமிஷன் கேட்பதாக கூறப்படுகிறது. மேலும் இதை தாண்டி வெளிநாட்டு நிறுவனங்கள் ஒருவேளை உள்ளே வந்தாலும் அடுத்தடுத்து ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் திமுக அரசு கேட்கும் கமிஷன் அவர்களுக்கு தலையே சுத்தி விடுகிறதா. இதனால் வெளிநாட்டிலிருந்து தமிழ்நாட்டை நோக்கி வரும் நிறுவனங்கள் tamilnadu வேண்டாம் என்று முடிவெடுத்து வருகிறார்கள். மேலும் தமிழகத்தில் நடக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை புதிதாக வரும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய சுமார் 1 லட்சம் கோடி முதலீடு தமிழகத்தை கைவிட்டு போன தகவலும் வெளியாகியுள்ளது.
சீனாவைச் சேர்ந்த மின்சார கார் நிறுவனமான BYD 85,000 கோடி முதலீட்டில் இந்தியாவில் அதன் முதலாவது மகிழுந்து உற்பத்தி ஆலையை தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் அமைக்க முடிவு செய்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டிற்கு இந்த மகிழுந்து ஆலையை கொண்டு வருவதற்கான அனைத்து வாய்ப்புகள் இருந்தும் கூட அந்த வாய்ப்புகளை தமிழக அரசு கோட்டை விட்டிருக்கிறது. அதேபோல ChandrababuNaidu ஆந்திர முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதலே மாநிலத்தில் தொழில்துறையை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் தமிழகத்திற்கு வரும் முதலீடுகள் ஆந்திராவின் ஸ்ரீ சிட்டி நகருக்கு பறந்து கொண்டிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.